ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் ராம்யோகா மகிழன்.
இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்க? நேற்று மார்னிங் ரொட்டீன் பார்த்தீங்க, இன்னைக்கு ஈவினிங் ரொட்டீன். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, ரொம்ப பக்தி மூடு. நாங்கள் இன்னைக்கு ஈவினிங் நாங்கள் என்னென்ன பண்ணுறோம், என்னென்ன வேலையெல்லாம் பண்ணுறோம் அப்படின்றத நீங்கள் பாருங்க. A to Z எல்லாமே போட்டிருக்கோம், நீங்கள் பாருங்க, பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. நம்ம சேனல் புதுசாக வச்சு பார்க்குறீங்கன்னா அப்படியே பெல் ஐக்கானை வாங்க வீடியோக்குள்ள
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கிளிக் பண்ணிக்கங்க. போலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
அடுத்து என்ன பார்த்தீங்கன்னா வந்து யோகா வந்து சாமி கும்பிட போகிறாங்க. மணி வேறு ஆயிடுச்சு, 3 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. 6 மணிக்கு சாமி கும்பிடணும். அதனால் வந்து இப்போ எல்லா வீட்டு வேலையும் பார்த்துட்டு இருந்தால் இப்படி தான் வச்சுருப்போம். அந்த துவரம்பருப்பு வந்து சாம்பார் நேற்று வச்சுட்டு அப்படியே வச்சுருக்கா, அது ஒன்று மிஸ்டேக்கு. வந்து நாங்கள் டீ சாப்பிட்டது, அடுத்து வந்து இன்றைக்கி வச்ச கூட்டு, மற்றதெல்லாம் அடுப்பெல்லாம் க்ளீன் ஆகி இந்த துண்டை வச்சு தான் அந்த பாத்திரம் பூரா தொடச்சி எல்லா ரேக்கிலையும் அடுக்கிடுவாங்க. இப்போ பாத்திரம் விளக்கியிருக்காங்க மேடம். எல்லா பாத்திரத்தையும், ஏன்னா காலையிலேருந்து சமைச்சு எல்லா வேலையும் பார்த்துட்டு நான் காலையில் நான் சுட சுட நான் வெஜிடபிள் பிரியாணி பண்ணி சாப்பிட்டேன்.
இன்னைக்கு வந்து
பிரின்ஸ் பிரியாணி மார்னிங்கே சாப்பிட்டு மதியானம் சாப்பிடல. இப்போ தான் வந்து ஒவ்வொரு பாத்திரமாக கழுவி அடுக்கிட்டு இருக்காங்க. நீ இது முடிஞ்ச கையோட குளிச்சுட்டு சாமி ரூமெல்லாம் தொடச்சிட்டு, நான் காலையிலே தொடச்சிடுவேன், இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. சரி ஓகே பாய். நீங்கள் அடுத்து வந்து
அடுத்து என்ன அப்டேட்ன்றதை அடுத்தடுத்து காமிக்கிறோம். சூப்பராக கிளம்பிட்டோம். இன்னைக்கு ஒரு க்யூட்டான saree கட்டிட்டு கிளம்பியாச்சு. என்னோட லுக் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என் அழகான மூஞ்சியில் ஒரு அழகான பிம்பிள்ஸ் வந்து கெடுத்து விட்டது. இன்றைக்கி வந்து எந்த மேக்கப்புமே போடலை, no makeup, only lipstick, eyebrow and வந்து காஜல், குங்குமம், பொட்டு, அவ்வளோதான். No makeup, simple makeup.
கிளம்பிட்டோம். இப்போ வந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணி க்ளீன்லாம் பண்ணி முடிச்சாச்சு. முடிச்சுட்டு எல்லாம் பாத்திரம்லாம் காஞ்சிட்ருக்கு. வீடெல்லாம் தொடச்சாச்சு. இனி வந்து சாமி கும்பிடணும். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து இன்னைக்கு saree வேர் பண்ணோம்னா ஒரு ரெண்டு ரீல்ஸ் எடுத்துடணும்ல, அதானே நம்ம குல வழக்கம். அதனால் குல வழக்கத்தை நிறைவேற்றிடுவோம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வந்து கொஞ்சம் நிறைய பேர் அவுட்டில் வீடியோ எடுங்க, வெளியே எடுங்க அந்த மாதிரிலாம் சொன்னீங்க. சரி ஓகே, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வேற எங்கேயாச்சும் எடுப்போமே அப்படின்னு சொல்லி எடுக்க போகிறோம். இந்த ராம வந்து கிளம்பிட்டு இருக்கார் பாரு, கிளம்பிக்கிட்டு இருக்கார் ரூமில். ஓகே, நம்ம போய் வீடியோ எடுத்துகிட்டு வந்து சாமி ரூம்லாம் க்ளீன் பண்ண வேண்டியது இருக்குது, க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணி தான் இருக்குது, இருந்தாலும் சின்ன சின்ன இடம் க்ளீன் பண்ணிவிட்டு அடுத்து சாமி கும்பிடணும் ஈவினிங் போல். அதையும் நீங்கள் விலாக்லேயே சந்திப்பீர்கள். இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ வந்து ராம் வந்து மாறின வாக்கிங் கூப்பிட்டு போயிருக்காரு. நல்லா பிரைட்டாக தான் இருக்கேன். என்ன இந்த பரு வந்து அசிங்கப்படுத்திடுச்சு. நானே ஒரு அசிங்கம்தான் அப்படின்னு சொல்லுவீங்க நிறைய பேர் கமெண்ட்டில். இருந்தாலும் பரவாயில்ல, சொல்லுங்கள். மகி வந்து இந்த அங்கே விளாண்டுக்கிட்டு இருப்பான். டெய்லி அந்த வீட்டில் தான் இருப்பான். அவங்க அத்தை வீடு எங்கடா வீட்டை காணோம், இந்த ஊருக்குள்ளையா அந்த வீட்டில் தான் விளாடுவான். ஃபுல் அண்ட் ஃபுல் அங்கே தான் இருப்பார் சார், வீட்டுக்கே வரதில்லை. இன்னும் கேட்டெல்லாம் போடாமல் கிடக்கு, இன்னும் போடணும், அதுக்கு டைம் இருக்குது. அமௌண்ட் இல்லாத பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கிறது. பார்த்து பார்த்து ஒன்று ஒன்றா பண்ணிக்கிருக்கோம். பார்ப்போம், பொறுமையாக பண்ணுவோம். என்ன அவசரம், பொறுமையாக பண்ணுவோம். எல்லாம் வேகமாக பண்ணிட்டோம். இனி கொஞ்சம் வேலைகளையாச்சும் கொஞ்சம் பொறுமையாக பண்ணுவோன்றக்கா பொறுமையாக பண்ணுவோம். ராம் எங்களுக்குள்ள வந்து டைலாக் சொல்லுவோமா? சொல்கிறேன். இங்கே வாமா சாமி, இங்கே வாங்க. ராம்சாமி, ராம்சாமியா இல்லை ராமசாமியா நீங்கள்? இங்கே பாரு, நான் நிற்கிறேன் இங்கே. மாறா மாறா, ஜம்ப் பண்ணு மாறா.
மரா வாடா.
கொன்னு வச்சுருவாங்களா மாறுனா அப்புறம். எனக்கு இதெல்லாம் ரொம்ப பயம். எனக்கு உனக்கு ஆகவே ஆகாது.
<laughs>
மாறா ஜம்ப், மாறா ஜம்ப் பண்ணு மாறா. நான் சிட் சொன்னா சிட் சொல்றேன். மாறா சிட் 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 சிட்
அதெல்லாம் நான் சொன்னாதான் நீ
மாறா சிட் சிட் மாறா.
மரக்கம் அவ்வளோ தூரத்தில் மரா சிட் மரா.
அப்படி நீ சொல்லு சிட்டுன்னு. நீ அங்க இருக்கியா, அவனுக்கு அது கத்துறான். மாறா சிட் மாறா, அவமானப்படுத்தாதடா நீ. மாறா இங்க பாரு, இங்க பாரு, சிட்டுடா, உட்கார்றா உட்கார்றா. இங்க பாரு, அம்மா அசிங்கப்படுத்துறான் சந்தோஷமா வீடு எல்லாரும் பாத்து அசிங்கப்படுத்திடுவாராமா? ஸ்ரீ ராமன்.
மாறா.
மாறா மாறா, எனக்கா உட்கார்ற மாறா. ப்ளீஸ்டா. சிட் சிட், இங்க பாரா. சிட் சிட், மாக்காடா. சிட் சிட், அசிங்கப்படுத்துறேன்.
கொண்டா இங்க கொண்டா.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை, வெள்ளி செவ்வாய் நாங்கள் வந்து எப்பயுமே வந்து மாலை போடுறதுக்கு முன்னாடியே வீட்டுக்கு வந்ததுலேருந்தே நாங்கள் வந்து நான்வெஜ் எடுக்க மாட்டோம்.
இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து
அந்த மாதிரி வந்து செவ்வாய்க்கிழமை வந்து ஆறு
வெத்தலை தீமா
வெத்தலையா வெத்தலை தீபம் ஏற்றுவோம். ஆறுமுக விளக்கு வச்சு ஏற்றாம 4 வெத்தலை வச்சு ஒரு விளக்கு வச்சுட்டு ஆறுமுக விளக்கு வச்சிருக்கேன். ஆனால் இது ஏற்ற மாட்டேன், ஏற்றாம வச்சிருக்கேன், சும்மா வச்சிருக்கேன். அது என்னைக்காச்சும் ஒரு நாள் ஏற்றுவோம் அப்படின்றதுக்காண்டி. இப்போ இங்கே பாருங்களேன், நான் எப்பயுமே சாமி ரொம்ப அவ்வளோ நீட்டாக வச்சுட்டு இருந்தேன். இப்போ வந்து வச்சுட்டு இருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ என்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னு பாருங்களேன். என் சாமி ரொம்ப
பத்தி விழுகுது, அவ்வளோதான். இது ஒன்றும் அது பெருசு.
அதை வந்து கிளீனிங் பண்ணுறது கிடையாது.
ஏன் பத்தி காலைல ஏற்றுன பத்தி தான்.
ப்ராப்பராக கிளீனிங் ஒர்க் இல்லவே இல்லை. Not bad habits ராமுக்கு.
ஏ காலையில் ஏற்றுனது
இவன் தான் அப்படி பண்ணானா ஒருத்தர் இன்னொருத்தன் இருக்கேன் கொழுந்தனார் சிந்தி, அவன் ஒழுங்கா க்ளீன் பண்ணுவோம், க்ளீன் பண்ணி எடுத்து அதுக்கப்புறம்
சிட்டு. என்னை விட காலையில் அவன் தான் காலேஜ் வெளிலனே இருந்துச்சு, அவன் தான் ஃபஸ்ட்டு சாமி போகிறான், அவன் தான் இவ்வளோ பண்ணணும். அதை பண்ணாமல் அவன் பாட்டு வச்சுட்டு ஓடுறேன்.
நான் தான் எல்லாமே க்ளீன் பண்ணி கொடுத்து மாலையெல்லாம் போட்டு டெக்கரேஷன் பண்ணா வந்து டிங் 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 அடிக்க மட்டும் வந்துருவாங்க.
சரி இப்போ எல்லாத்தையும் பூ, சரி பூவெல்லாம் எடுத்து முடிச்சிரு, எல்லா பூவையும் க்ளீன் பண்ணிடு. க்ளீன் பண்ணிட்டு காமி.
இன்னைக்கு காலையில வச்ச பூ அப்படியே இருக்கு.
சரி இருக்கட்டும், காலைல தானே வச்சுருக்கு, இல்லைன்னா எடுத்துரு. பூ போடணும், மாலை ஐயப்பனுக்கு மாலை போடணும்.
ஆனா இந்த பூ வந்து 2 நாள் ஒரு நாள் ஆனாலும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கு.
அப்படியே இருக்குது இந்த பூ. அந்த பூவில் ஒரு வாட்டம் இது கூட இல்லை.
அதனால நம்ம ஃப்ரெஷ்ஷாக வைப்போம். பூ நிறைய வாங்கி வச்சிருக்கேன். அதெல்லாம்
சரி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிட்டு சொல்லு.
என்னோட செல்ல குட்டி என் சாமி ரூமுக்கு இன்னைக்கு ஒரு ஸ்பெஷலான ஐட்டம் வந்து ஆர்டர் போட்டு வாங்கியிருந்தேன். இது என்ன 300 ருபீஸ் ஆகாம இது எவ்வளோ
மொத்தம் நிறையா இருக்குது, நாங்கள் நிறையா வாங்கினோம்.
மொத்தம் வந்து இந்த இதெல்லாம் வாங்கணும். பத்தி இதெல்லாம் பாக்ஸ் நிறைய அப்படியே வாங்கணும்.
அதில் நிறையா சூப்பராக இருக்குது.
ஏன்னா கடையில் பார்த்தீங்கன்னா ஒன்று ரேட் அதிகமாக வருது, மொத்தமாக வாங்கினா கம்மியாக இருந்துச்சு.
ஆமாம்,
அதனால் மொத்தமாக இதுவும் சேர்த்து வாங்கணும். இது ரொம்ப அழகாக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு பார்க்குறதுக்கு. இது வாங்கினேன், அழகாக இருக்கான்னு சொல்லுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, உடனே வாங்கிட்டேன்.
இப்போ எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு. இந்த பத்தி மட்டும் எடுத்து
வெறுப்பாக வருது எனக்கு, இங்கே இருக்கவே பிடிக்கல. நான் அவ்வளோ அழகாக வச்சிருந்தேன் சாமி ரூம். டெய்லி டெய்லி க்ளீன் பண்ணிக்கிட்டே இருப்பேன். உங்கள் சாமி ரூம் வந்துட்டு திருப்பி திருப்பி நான் இன்னொரு என்னன்னா பெரிய சாமி ரூம் அடிக்க போகிறேன்.
இதான் உங்கள் சாமி ரூம்.
பெருசாக சாமி ரூம் அடிச்சு பெருசாக நிறைய விளக்கு வச்சு இதெல்லாம் சாமி கும்பிடணும் அவ்வளோ ஆசையாக இருக்குது. நாம வந்து கொஞ்ச நாள் ஒரு வருஷம் போட்டு அதுக்கடுத்து நான் மாற்றி தரேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
இதே அழகாக இருக்குது.
எனக்கு வந்து அது வந்து நிறைய விளக்கு வச்சு நிறைய சாமி படம் வச்சு நிறைய சிலைலாம் வச்சு
இதுக்கு என்னங்க குறைச்சி, எல்லா சாமியும் வீட்டில் இருக்குது.
ஆசை நிறைவேற்ற மாட்டியா நீ?
நான் ராமா ஒரு வருஷம் கழிச்சு ஏற்று பண்ணி தரேன்னு சொன்னேன்ல, சொன்னனா இல்லையா?
அதான் அவன் வந்து 1 இயர் கழிச்சு எனக்கு பண்ணி தரேன். இப்போ இதே இருக்கட்டும். இதுலயே பார்த்தீங்கன்னா இந்த ரூமே பற்றி சாமி ரூமா சேஞ்ச் பண்ண போறோம். இந்த சைடு ஃபுல்லாக கபோர்டு ஒர்க், பிவிசி ஒர்க் தானே?
ஆமாம்,
பிவிசி ஒர்க் இன்னும் ஒரு 1 இயர்ல போட்டுருவோம்னு நினைக்கிறேன். 1 இயர் அதான் 2 வருஷம் அதுதாங்களான்னு தெரியல. போடுவோம், பொறுமையா போடுவோம். வீடு கட்டணும், வீட்டுக்குள்ள வந்தாச்சு. இதுக்கு அடுத்து இவ்வளோ கட்டி இப்படி வந்ததே பெரிய விஷயம். என்ன நம்ம ஒன்று ஒன்றா செய்வோம்.
ஒன்று ஒன்றா செஞ்சுக்குவோம்.
அடுத்து க்ளீன் பண்ணிட்டு வரேன்.
சரி முடிச்சுட்டு கூப்பிடு.
அவங்க டேஸ். இப்போ வந்து நம்ம வந்து இன்னைக்கு வந்து ஒரு சாமி கும்பிட போகிறோம்ல, தலையை குளிக்க கூடாதுல்ல, அதனால சரி வேணாம் அப்படின்னு சொல்லி வந்து ட்ரெடிஷ்னலாக மாறிட்டேன்.
சரி சரி ஓகே, நீங்கள் சாமி கும்பிடுங்க. எங்கே உன் மயன் எங்கே?
ஏமா எங்களை விளாண்டுட்டு இருக்காங்க அத்தை வீட்டில். சொல்லிட்டேன் வீடியோவில், எப்போ பார்த்தாலும் அங்கே தான் இருப்பா அவங்க அத்தை வீட்டில் அப்படின்னு சொல்லி. சரி வாங்க, அப்போ வந்து சாமி ரூம் நான் எப்படி வந்து அலங்கரிச்சிருக்கேன் பாருங்க. This is my சாமி ரூம். இப்படி தான் பண்ணுவோம். வேறு ஏதாச்சும் டிஃப்ரெண்டான ஃப்ளவர்ஸ் கிடச்சிச்சின்னா நம்ம டிஃப்ரெண்ட்டாக பண்ணிக்கலாம். என்னை கொஞ்சம் எடுங்க, நாங்கள் அழகாக இருக்கோம்ல.
போட்டேன்னு வச்சுக்க.
என்ன என்ன
ஒன்றும் இல்லை, இப்போ நீ ரெடி பண்ணு.
எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அதுக்கடுத்து நம்ம வந்து திரி போடணும். புது திரி தானே போடணும். புது திரி போட்டு எண்ணெயெல்லாம் ஊற்றியாச்சு. நீ ராம் குளிச்சுட்டு வந்துட்டாருன்னா, ராம்சாமி சார், ராம்சாமி குளிச்சுட்டு வந்துட்டாருன்னா இன்னைக்கு வந்து அழகான நான் வந்து சாமி கும்பிட்டு திருப்தியாக சாமி ரீல்ஸ் ஒன்று எடுத்துருவோம் இன்னைக்கு. ஓகேவா? சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. இப்போ வந்து டீ போட்டுக்கிட்டு இருக்கேன். டீ போட்டு கொஞ்சம் குடிச்சிட்டோம்னா கொஞ்சம் பிரிஸ்காயிருவோம். ஏன்னா கொஞ்சம் டயர்டாயிருச்சு, ஒர்க் பண்ணி பாத்திரம் விளக்கி தலை வலிக்குது. அதனால் கொஞ்சம் டீ போட்டு குடிச்சிட்டோன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி சுறுசுறுப்பாயிருவோம்ல. நான் வந்து டிகாஷன் கம்மியாக தான் டீ குடிப்பேன். டிகாஷனுக்கு வரேன், ஸ்டாண்ட் வச்சுக்கிறேன். நான் வந்து டிகாஷன் கம்மியாக தான் டீ குடிப்பேன். அதனால் வந்து டிகாஷன் கம்மியாக தான் போடுவேன். டிகாஷன் நிறைய பேர் சொல்லுவாங்க அதுக்கு நீ பாலே குடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி. இருந்தாலும் பால் அந்த அளவுக்கு இருக்காது. டிகாஷன் கம்மியாக போடணும். சீனி இருக்கக்கூடாது சுத்தமாக. சுத்தமானு சொல்ல முடியாது, லைட்டாக சீனி இருக்கக்கூடாது. நான் அப்படி தான் நான் குடிப்பேன். அது பழக்கமாயிருச்சு எனக்கு. அது அப்படியே பழகிடுச்சு, பழக்க தோஷமாயிருச்சு. இஞ்சி டீலாம் இஞ்சி நிறையெல்லாம் போட மாட்டோம். நார்மலாக இஞ்சி ஏலக்காய் போடுவோம், அவ்வளோதான். வேறு என்ன உங்ககிட்ட சொல்லலாம் அப்படின்னா ஒன்றும் இல்லை சொல்கிறதுக்கு, சாரி. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து நிறையா கொஸ்டின்ஸ்லாம் கேட்குறீங்க. ரிப்பீட்டடாக நிறைய டிஃபிகல்ட்டான கொஸ்டின்ஸ்லாம் எனக்கு வருது. இந்த மாதமே நான் போட விரும்பலை, அது அடுத்த மாதம் போடுறேன், ஓகேவா? அடுத்த மாதம் வீடியோ இல்லைன்னா என்ன பண்ணுறது, கொஸ்டின் ஆன்சர் வீடியோ போட்டுக்கிறோமா அப்படின்னு சொல்லி அடுத்த மாதம் வந்து கொஸ்டின் ஆன்சர் வீடியோ போடுவோம், ஓகேவா? ஏலக்காய் நினச்சிக்கிட்டு இருக்கேங்க.
சிந்து இன்னும் காலேஜ் விட்டு வரல. அவனுக்கு 5 மணி டியூட்டி இருக்கனால அவன் வரல. லேட் ஆகும் அவன் வர்றதுக்கு. டீ போட்டு வச்சிட்டோம்னா வந்து சூடு பண்ணி குடிச்சுக்குவான். நைட் என்ன டிஃபன் அப்படின்னா தோசை ஊற்றுவான், இல்லைன்னா கோதுமை தோசை. ரீசெண்ட் டேஸாக ராமனுக்கு கோதுமை தோசை ரொம்ப ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு. நல்லா கோதுமை தோசை வந்து நல்லா சாப்பிடுவான். கோதுமை தோசை ஊற்றி கொடுக்கலான் இருக்கேன். பார்க்கலாம் எப்படின்னு. வந்து கோதுமை தோசை ஊற்றிக்கணும். ராமனுக்கு ரீசெண்ட் டேஸாக வந்து கோதுமை தோசை வந்து ரொம்ப பிடிச்சி போச்சு. கோதுமை தோசை கோதுமை தோசை தான் கேட்குறான். அதனால் வந்து நீ கோதுமை அரைச்சி வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி வச்சுருக்கேன். கோதுமையெல்லாம் இனிமேல் அரைச்சி வச்சிடணும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா கோதுமை தோசை நல்லா சாப்பிட்றாங்க எல்லாருமே வீட்டில். மகியுமே வந்தீங்கன்னா கோதுமை தோசை நல்லா சாப்பிட்றான். அதனால் கோதுமை தோசைக்கு மாவெல்லாம் அரைச்சி வச்சுக்கணும். பார்க்கலாம். அப்புறம் என் சேனலில் வீடியோ போடுங்க வீடியோ போடுங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. நான் வந்து கண்டிப்பாக போடுறேன். ஏன்னா நம்ம சேனல்லே வீடியோ போடுறதுக்கு டைமே இருக்க மாட்டேங்குது. இதில் எங்கிட்ட என் சேனலில் போடுறதுக்குன்னு என்னால் போடவே முடியல. அதனால் வந்து லஞ்ச் பாக்ஸ் வீடியோ தான் போட்டிருக்கேன். லஞ்ச் பாக்ஸ் வீடியோவுமே நிறைய பேர் அதுலேயே நிறையா கொஸ்டின் கேட்டிருக்கீங்க. அந்த லஞ்ச் பாக்ஸ் எங்கே வாங்குனீங்க, இந்த ரெசிபி எப்படி பண்ணுறது, அந்த ரெசிபி எப்படி பண்ணுறது. நிறைய பேர் ஜீரா ரைஸ் தான் நிறைய பேர் கேட்டீங்க. நான் கண்டிப்பாக ஒன் பை ஒன்னாக வீடியோவில் வந்து தெரிவிக்கிறேன். வேறு என்ன சொல்லலாம், ஏதாச்சும் கொஸ்டின் இருந்தால் கேளுங்க, நான் சொல்கிறேன். கொஞ்ச நேரம் சீன் போடலான்னு இருக்கேன். கப்பில் ஊற்றிடுவோம். இப்போ ராமனுக்கு போய் டீ கொடுத்துட்டு வருவோம். இந்தாங்க ராம். ராம் டீ நல்லா இருக்கான்னு சொல்லுங்க.
ஏன் டம்ளர் தானே?
உன் டம்ளர் தான்.
இல்லையா?
Super tea. Tea குடிக்க வாங்க எல்லாரும். எனக்கு வந்து என்னோட கப்பு.
இப்போ வந்து ராம் சாமி கும்பிட போகிறாரு.
இன்றைக்கி வீடியோவில் வந்து நான் சட்டை போடாமல் தான் சாமி கும்பிட்றேன். அதனால் வந்து வீடியோவில் காமிக்கலை.
ஏன்னா ரெகுலராக பார்த்தீங்கன்னா சட்டை போடாமல் தான் சாமி கும்பிட்டுட்டு இருக்கான்.
அது ஏதாவது பிரச்சனை வந்துடும்
இருக்கார் சாமி. அதனால வந்து அது ஏதாச்சும் என்னைக்காச்சும் ஒரு நாள் அது ஒரு வினையா நம்மளுக்கு வரும். அதனால வேணாம்.
சேனலுக்கு. அதனால் வந்து நான் இப்போ கும்பிடல, அவங்க கும்பிடுவாங்க. அவங்க போனதுக்கப்புறம் நான் கும்பிட்டுக்குவேன்.
ஓம் சுவாமியே சரணமையப்பா.
வந்துட்டேன், இப்போ தான் வரேன் ஒருத்தன்.
மகிமா இங்க வாங்க, சாமி கும்பிடலாம். வா சாமி கும்பிடவா.
அம்மா நான் ஒன்று எடுத்துக்கிறேன்.
ஓய், எதுக்கு?
எதுக்குடா?
பேசுமா.
வேணாம், இங்கே வா, வையி. சரி போ, வெளில போ, போய் விளாடு போ. என்ன வெத்தலை தீபம் இல்லையா அன்னைக்கு?
இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை இல்லைல்ல?
ஓ, செவ்வாய்க்கிழமை மட்டுமா?
இதோட பார்த்தீங்கன்னா நான் வெத்தலை தீபம் 6வது வாரம். செவ்வாய்க்கிழமை வந்துச்சுன்னா 6வது வாரம். நான் நினச்சதெல்லாம் நடந்துட்டு தான் இருக்கு. இன்னும் நிறையா நடக்க வேண்டியதெல்லாம் இருக்குது. அதுக்காக வேண்டுதலாக தான் வச்சுட்டு இருக்கோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பேர் அக்கா 4 தடவை தான் நீ வீடியோ ஃபோட்டோஸ் போட்டிருக்கீங்க, ஒரு தடவை நான் வந்து ஃபோட்டோலாம் எடுக்காமல் ஃபஸ்ட்டு விளக்கு வச்சேன். அதுக்கடுத்து இதோட இந்த வாரம் பார்த்தீங்கன்னா 6வது நாள், 6வது வாரம் எனக்கு 3 விளக்கு பத்த.
அது என்னாச்சு?
முனீஸ்வரன்.
சூடை வந்து ராம் பற்ற வைக்கிறாரு. ம் இல்லை அம்மு குட்டீஸ்க்கு எல்லாத்தையும் கொடுத்துருவோம்.
சளி நல்லா பிடிச்சிக்கிச்சு.
நல்லபடியாக சாமி கும்பிட்டாச்சு. எல்லாரும் நல்லா இருக்கணும், அவ்வளோதான். எல்லாரும் நல்லா இருக்கணும், அவ்வளோதான். சந்தோஷமாக சாமி கும்பிட்டாச்சு. நீ வந்து வீட்டில் சமையல் வேலையெல்லாம் இருக்குது, அதுக்குள்ளே ட்ரெஸ் மாற்றிடுவேன். மாற்றிட்டு
ஏ தண்ணி அரோகரா சுவாமியை சரணமையப்பா. முடிஞ்சிருச்சு.
எல்லாருமே இங்கே இருக்காங்க, அதனால் எல்லாமே சொல்லிடுறோம்.
ஆமாம்,
ஓம் சுவாமியே சரணமையப்பா.
முடிஞ்சுச்சு.
கந்தனுக்கு அரோஹரா.
இன்னைக்கு வந்து
ஓகே, சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
இன்னைக்கு முடிஞ்சிருச்சு எல்லாமே. எப்படின்னா வந்து மதியத்துலேருந்து 3 மணிலேருந்து வந்து நிறைய பேர் கேட்டீங்க எப்படி வெள்ளிக்கிழமை சாமி கும்பிட்றீங்க. இதுதான் ப்ராசஸ். என்ன ஒன்று, நான் சாமி இன்னைக்கு வந்து இவங்க கும்பிட்றாங்க. எப்போவுமே வந்து நான் தான், ஏன்னா ஐயப்பனுக்கு மாலை போட்டனால நானே கும்பிட்டுருந்தேன். இப்போ வந்து இவங்க மார்னிங் எப்போவுமே வந்து சிண்டு, ஏன்னா காலேஜ் வெள்ளனையே கிளம்பி போயிடுவோன்னு மார்னிங் அவன் ஃபஸ்ட்டு முடிச்சுட்டு தான் நான் வந்து சாமி கும்பிடுவேன். ஏன்னா வந்து கொஞ்சம் டிலே ஆகும் நான் வந்து, ஏன்னா விளாட போயிடுறேன்.
எந்திரிக்கிறதுக்கு.
இப்போ உடம்பு வலியோடு எந்திரிக்க முடியலை. பட் முடிஞ்ச வரைக்கும் எந்திரிச்சு வெள்ளனையாக குளிக்க தான் ட்ரை பண்ணிக்கிறீங்க. கிளைமேட் வேறு சரியில்லையா, அப்படியே போய்க்கிருக்கு.
ஓகே அம்முக்குட்டீஸ், இதோட நம்ம அந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நைட் டிஃபன் தான். நைட்டு நம்ம நைட் ரொட்டீன் நாங்கள் இன்னொரு வீடியோவில் போடுறோம். என்னடா ராமா?
ஆமாம், தனியாக நாங்கள் போடுறோங்க, அது நல்லாயிருக்கும், சுவாரஸ்யமாக இருக்கும்.
ஓகே, நைட் ரொட்டீன் போடுறோம். உங்களுக்கு நேற்று மார்னிங் ரொட்டீன் போடாச்சு, இன்றைக்கி ஈவினிங் ரொட்டீன், நாளைக்கு நைட் ரொட்டீன், அடுத்து ஒன் டே vlog ஃபுல்லாக நாங்கள் செவ்வாய்க்கிழமை போடுறோம். என்னடா ராமா?
ஒன் டே விளாக்கு என்னென்ன, ஏன்னா வந்து செவ்வாய்க்கிழமை வந்து அன்றைக்கி தான் வேலை அதிகமாக இருக்கும்.
என்னங்க சாமி
அதை மட்டும் உங்களுக்கு தெளிவாக காமிக்கிறோம்.
ஒன் டே vlogல எடுத்து நாங்கள் காமிக்கிறோம்.
ஓகே, இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பிடிச்சவங்க கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க நல்லா இருக்கு அப்படின்னு. Next video.
next என்ன Video போடலான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய வீடியோ இருக்குது. உங்களுக்கு என்ன வீடியோ வேணுமோ அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள் எனக்கு என்ன வீடியோ பண்ணலாம் அப்படின்னு. நான் பப்ளிக் பண்ணுறேன். அதில் எந்த பப்ளிக்கில் வந்து நல்லா லைக் நல்லா அந்த வீடியோ பண்ணுங்கன்னு வருதோ அந்த வீடியோக்கு கண்டிப்பாக அந்த வீடியோ நான் பண்ணி அவங்க யார் சொன்னா, இந்த வீடியோ யார் பண்ண சொன்னான்றதை அந்த வீடியோவில் நான் வந்து சொல்கிறேன். தயவுசெய்து ப்ராங்க் சொல்லுங்கள், நான் ட்ரை பண்ணுறோம் ப்ராங்க் எடுக்க. இங்கே ப்ராங்க் எடுக்க முடியல, ஈஸியாக கண்டுபிடிச்சிருவார் ப்ராங்கெல்லாம். அதனால் பார்க்கலாம். ஆனால் நீங்கள் வந்து என்ன வீடியோ பண்ணலான்னு சொல்லி எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ப்ராங்கை தவிர்த்து. நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம்.
Bye bye bye.
பாய்.